வணக்கம்.
வணக்கம். லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் ஒவ்வொரு கட்சியிலையும் சில மாற்றங்கள் இருக்கும். அதாவது வெற்றி தோல்வியை கருத்தில் கொண்டு சில பிரச்சனைகள் இருக்கும். சில நிர்வாகிகள் மாற்றப்படுவாங்க, மாவட்ட செயலாளர்கள். இப்போ ஆளுங்கட்சின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் மாற்றப்படுவாங்க, சில நிர்வாகிகள் மாற்றப்படுவாங்க. இது வழக்க வழக்கமாக நடக்கும். இந்த முறை திமுகலையும் இதே மாதிரி நடக்க போகுது, அண்ணா திமுகலையும் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பரவலான பேச்சு. பட் திமுகவில் ஒரு இன்னும் பெரிய மிகப்பெரிய மாற்றம் ஒன்று இருக்க போகுது அப்படிங்கிறது தான் முக்கிய நிர்வாகிகளுடைய இன்றைய பேச்சா இருக்கு.
என்ன அமைச்சரவையிலையா?
அது அமைச்சரவை மாற்றம் தான் அப்படி சொல்லணும்.
ம்
பட் நம்ம ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட 1.5 வருஷமா துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி எப்போது அப்படின்னு ஒரு 1.5 வருஷமாவே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த விஷயம் இப்போ, அதாவது லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இது பெரிய இது சம்பந்தமான ஒரு அறிவிப்பு வரப்போகுது. அப்போ இதுக்கு தயாராகிட்டு இருக்கு திமுக அப்படின்னு சொல்றாங்க முக்கியமான நிர்வாகிகள். இதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஏன்னா அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் ஆக்கணுங்கிறது அவங்க திட்டம் தான், அது ஏற்கனவே இருக்குது. அதுக்கு முன்னோட்டமா தான் அவருக்கு இந்த இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க,
அவருடைய பணியும் அதுல சிறப்பா இருக்குது. அப்புறம் என்னன்னா, கட்சி இளைஞர் அணியை எப்படி அவர் ஆர்கனைஸ் பண்றாரு அப்படின்னு பார்த்தாங்க. அவர் தன்னுடைய பலத்தை காட்டக்கூடிய அளவுல தான் சேலத்துல மாநாடு போட்டார்.
மாநாடு நடத்தினார் டிசம்பர்ல
இளைஞர் அணியுடைய ரெண்டாவது மாநாடு, அதாவது ஆமா டிசம்பர்ல. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டாலின் வந்து நெல்லையில போட்டாரு.
நடத்தினாங்க,
இவருடைய காலத்துல சேலத்துல போடுவோம்னு சேலத்துல இளைஞர் அணி மாநாடு. அதுவும் பாத்தீங்கன்னா பல காரணங்களால, மழை அந்த காரணங்களால தள்ளி போட்டு அப்புறம் ஒரு கட்டத்தில் நடத்தலாங்கும் போது சென்னையில வெள்ளம் ஆகி போச்சு.
நடத்தினாங்க. வெள்ளம் வந்தது,
சென்னையில வெள்ளத்தை முடிச்சு பாக்குறாங்க, நெல்லையில வெள்ளம்.
வெள்ளம் இல்லை வெள்ளம்.
அப்புறம் இந்த எல்லா வெள்ளத்தையும் அவங்க சமாளிச்சு முடிக்கிறதுக்கே போதும் போதும்னு ஆகி போச்சு.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் என்னன்னா, மாநாட்டு பந்தல் 3 மாசமா அப்படியே இருக்கு.
ஆமாம்.
இதுக்கு இடையில
மூன்று முறை வேற தேதி மாறுச்சு.
மாறிக்கிட்டே போச்சு. இதுக்கு இடையில என்னன்னா, தேர்தல் அறிவிப்பு எப்பவும் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்ததுனால டிசம்பர் 24ஆம் தேதி அவசர அவசரமா மாநாடை நடத்தி ஒரு நாள் மாநாடா அதை சீக்கிரமா முடிச்சாங்க.
ஆமா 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 ஆமா. மாநாடு நடத்தி முடிச்சாங்க.
இந்த மாநாடு முடிச்ச உடனே அவருக்கு இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தினதை பாராட்டி துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம்னு ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க.
பேச்சு இருந்தது.
ஆமா, ஒரு பேச்சு இருந்தது கட்சி வட்டாரத்துல, அறிவாலய வட்டாரத்துல அதுதான் பேச்சா இருந்தது. ஆனா என்ன காரணமும் தெரியல, அதுவும் தள்ளி போயிடுச்சு. அப்புறம் தேர்தல் அறிவிப்பு வந்தது. தேர்தல்லையும் இவருடைய பிரச்சார பணிகள்லாம் ரொம்ப சிறப்பா இருந்தது.
இல்லை, அதுல என்னன்னா நீங்க சொன்னது கரெக்டு தான். டிசம்பர் முடிஞ்ச உடனே நடத்தி அறிவிப்பு வர்ற மாதிரி இருந்தது. ஆனா பார்த்தீங்கன்னா ஜனவரியில திடீர்னு பொங்கல் முடிஞ்சு 2-3 நாள்ல ஒரு முதல்வருடைய ஒரு அறிவிப்பு, துணை முதல்வர்னு யாரும் கிடையாது, இப்போ அந்த அறிவிப்பு இதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அறிவிப்பு திமுகலே பலருக்கு ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயம்.
ஆமா, கிடையாது, இல்ல, ஆமா, ஷாக்கா இருந்தது.
பட் அது மறைமுகமாக பார்த்தீங்கன்னா என்னைக்கு துணை முதல்வர் உதயநிதி கொடுக்க போறாங்கங்கிற பேச்சு ஆரம்பிச்சு திமுக ஆரம்பிச்ச உடனேயே எதிர்முகமான அதிமுகவும் பாஜகவும் அதை கையில் எடுத்து அவ்வளோதான் பாருங்க வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு இருந்தவங்க ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாங்க, முதல்வருக்கு ஓய்வெடுக்க போறாரு, அவர் வந்து இந்த இந்த அதாவது லோக்சபா தேர்தலில் கூட அவர் பிரச்சாரம் பண்ண மாட்டாரு, வர மாட்டாரு, துணை முதல்வர் ஆக்கி முழுக்க முழுக்க இந்த லோக்சபா தேர்தலை உதயநிதி தலைமையில தான் திமுக எதிர்கொள்ள போகுதுங்கிற மாதிரி இவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சது வந்து முதல்வருக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தினால தான் அவர் அந்த ஒரு அறிவிப்பு கொடுத்தார்.
வரமாட்டார். ஆமா ஆமா பண்ணுனாங்க. ஆமா கொடுத்தாரு. அதே மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா பண்ணாங்க.
பண்ணாங்க பண்ணாங்க,
இவர் உதயநிதி கூட நல்ல பிரச்சாரம் பண்ணார். மக்களை வந்து நல்லா ஈர்க்கிற அளவுக்கு அவருடைய நகைச்சுவை சில இடங்கள்லாம் ரொம்ப கேலியும் கிண்டலுமா கூட பேசினாரு.
அருமையான பிரச்சாரம். ஒத்த செங்கல்னு இன்னும்
ஒத்த செங்கல் இந்த தடவை சில போட்டோக்களையும் கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்து சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கும் நல்லபடியா பதில் சொன்னார். சிலவங்க கேள்வி கேட்டா உரிமை தொகை கேள்வி கேட்டா சில தலைவர்கள் ஷாக் ஆகி இப்ப டக்குன்னு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க, கோவப்படுவாங்க.
உரிமை தொகை சம்பந்தமான கேள்விகள்லாம் கோவப்படுவாங்க.
இவர் அதுவும் இல்லாம நல்லா கேள்வி கேட்டவங்களுக்கு சரியான பதில் கொடுத்து, சிலவங்க பஸ் எல்லாம் எங்களுக்கு வரல அப்படின்னாங்க.
ஆமா ஆமா ஆமா,
உடனே கூப்பிட்டு எந்த பஸ் வரல, எவ்வளவு நாள் அங்க நிறுத்தினாங்க, எல்லாம் நான் பேசுறேம்மா அப்படின்லாம் குறிச்சிக்கிட்டு போனாரு.
Correct correct.
So அதனால அவருடைய பிரச்சார வியூகங்கள் எல்லாம் முதல்வரும் கவனிச்சிருக்காரு. கவனிச்சுட்டு இப்ப இந்த ரிசல்ட் வரட்டும், வந்த உடனே பிரச்சாரத்தை நல்லபடியா பண்ணி நமக்கு 39க்கு 39 வாங்கி கொடுத்தா ஒரு உதயநிதிக்கு
இல்ல அப்ப 39 39 இல்லைன்னா உதயநிதி இது துணை முதல்வர் கிடையாதா?
இல்லை இருந்தாலும் இல்லட்டாலும் அவர் துணை முதல்வர் ஆகுறாரு.
கண்டிப்பா
ஆஃப்டர் ரிசல்ட் வந்து ஒரு இந்த ஜூனுக்குள்ள இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும், வாய்ப்பு இருக்கு.
அந்த துணை முதல்வர் பதவி ஏற்கிறார்.
இல்லப்ப நீங்க முதல்வர் வந்து ஏற்கனவே சொன்னார், தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, யார் யார் எப்படி ஒர்க் பண்ணுவீங்கன்னு நான் பார்க்க போறேன், குறிப்பா வாக்கு குறைஞ்சாலும் சரி தோல்வியை தழுவினாலும் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகளை கடுமையான நடவடிக்கை எடுக்க ஆமா பொறுப்புன்னு சொல்லியிருந்தார் அவரு.
ஆமா, அதுக்கான பொறுப்புன்னு சொல்லிட்டாரு. ஆமா,
ஸோ இப்போ நீங்கள் இப்போ நான் சில சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலோட இந்த முறை வாக்கு விகிதம் குறையும்னு சொல்றாங்க. அப்போ வாக்கு விகிதம் குறையிறப்பயே திமுக ஒரு அது வந்து அவர் நடவடிக்கை எடுத்தால் தானே சரியா இருக்கும் முதல்வர்.
கண்டிப்பா குறையும். இல்ல அந்த வாக்கு குறைஞ்சதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களாங்கிறது தெரியல.
சரி,
ஏன்னா கள நிலவரம் வேற, போன தடவை இருந்த கள நிலவரம் வேற, இந்த இருக்க கள நிலவரம் வேற. ஸோ அதனால இந்த தடவை இப்போ 4 முனை போட்டியா இருக்கு.
இருமுனை போட்டிக்கும் இப்போ 4 முனை போட்டி
அதனால இந்த தடவை இந்த குறைஞ்ச ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிப்பாங்க.
ஜெயிப்பாங்க.
ஆனா வெற்றி எல்லா இடங்கள்லயும் உண்டு.
இல்லை, ஆனால் இன்னைக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. என்ன பொறுப்பு அமைச்சர்கள், நிர்வாகிகள், நீங்கள் வேட்பாளர்லாம் ஆமாம் மாவட்ட செயலர்லாம் சரியான கோஆர்டினேஷன் சில தொகுதிகளில் இல்லை.
மாவட்ட செயலாளர்கள் இல்லை. ஆமா,
அது அவர் முதல்வர்கிட்டையும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு.
போய்
அதனால் நீங்கள் அதுலேயும் சில நடவடிக்கைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, கண்டிப்பாக துணை முதல்வருக்கு அறிவிப்பு வரப்போகுது,
கண்டிப்பா வரப்போகுது. ஜூன்ல அவர் பதவி ஏற்கிறார், வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
வாய்ப்பு இருக்கு 100%. அப்போ அடுத்தது இப்போ நீங்கள் 2026 தேர்தலில் வந்து ஒரு முழு மூச்சில் வந்து துணை முதல்வர், முதல்வர் ப்ளஸ் துணை முதல்வரோட திமுக எதிர்கொள்ள போகுது,
எதிர்கொள்ள போகுது. அந்த 2026க்கு இது ஒரு முன்படியா ஆயத்தப்படியா வைக்கிறாங்க.
முன்வழியாக இருக்கும். ஓ, வெரி குட்.
அந்த அளவுக்கு உதயநிதியை முன்னிலைப்படுத்துறாங்க.
பார்ப்போம்.
ரைட்,
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜூன் லாஸ்ட்டுக்குள்ளார துணை முதல்வர் வராரு.
துணை முதல்வர் வரார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.